Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சற்று முன்னர் கிளிநொச்சியில் பரபரப்பு, பேருந்துடன் கார் மோதியதில் இருவர் பலி. இலங்கைக்கு ஏற்படவுள்ள பாதிப்பு, மத்திய மாகாணத்தில் பல பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்படும் பேராபத்து. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. போராட்டத்தில் குதித்த விமல், நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. எம்பிக்களின் ஓய்வூதியம் ரத்து, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ஹெஹலியவுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. வடக்கில் மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் பணிகள் முன்னெடுப்பு. தையிட்டி திஷவிகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்க மறுப்பு. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலைய மின்பிறப்பாக்கி தொடர்பில் வெளியான தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்தியர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து வீதியில் காரொன்றும் பேருந்து ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் மேலும் இருவர் பலியாகியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இன்று பிற்பகல் பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பயணிகள் பேருந்து ஒன்றின் மீது முல்லைத்தீவு விசுவமடுவிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த கார் ஒன்று மோதி குறித்த விபத்து ஏற்பட்டது. விபத்தின் போது காரில் பயணித்த ஐவரில் இருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியதுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். அதேவேளை காருக்குள் நசியுண்ட இருவரின் உடல்கள் நீண்ட போராட்டத்தின் பின்னர் மீட்டெடுக்கப்பட்டு கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் இருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் நிரம்பியுள்ளதால் பூமியின் பாறை அடுக்குகள் அதிக சுமையை தாங்க வேண்டியுள்ளதென பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் எமரிஸ்டர் பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இதன் பாதிப்பினால் ஏற்படும் அசைவுகள் காரணமாக நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர பிரதேச செயலக பகுதியில் சமீபத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் குறித்த கருத்து தெரிவிக்கும் போது பேராசிரியர் அதுல சேனாரத்ன இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.
கலோல் தென்னு, பிடவெல மற்றும் தேவஹந்திய உள்ளிட்ட பல கிராமங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக பேராசிரியர் கூறினார். ரிக்டர் அளவுகோலில் இரண்டு புள்ளி இரண்டாக பதிவான நிலநடுக்கம் கனமழை உட்பட மண்சரிவுக்கான மூன்று முக்கிய நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இதற்கு அடுத்தபடியாக நான்காவது காரணியாக மண்ணரிப்பு என்ற புதிய வடிவமைப்பை இப்போது விவாதிக்க வேண்டியுள்ளதாக பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிலநடுக்கத்தால் அசைந்த மண்ணடுக்கு அதை பாதித்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நன்கு செறிவூட்டப்பட்ட பூமியால் அந்த தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படுவதால் நிலச்சரிவுகளை மேலும் ஊக்குவிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த காரணங்களை கருத்தில் கொண்டு அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், அதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பேராசிரியர் அதுல சேனாரத்ன மேலும் வலியுறுத்தியுள்ளார். பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு பதினோரு மணி வரை அமலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணம், வடமேல் மாகாணம் மற்றும் சப்ரகமுவ மாகாணம், அதேபோல் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இடையிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யவும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படவும் அதிக வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு திணைக்களம் எச்சரித்துள்ளது. மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் விபத்துகளை குறைக்கும் வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. கல்வி அமைச்சுக்கு முன்பாக விமல் வீரவன்ச ஆரம்பித்துள்ள போராட்டம் தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தலைமையில் சிவில் சமூக பிரதிநிதிகள் குழுவின் பங்கேற்புடன் இன்று காலை தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த போராட்டத்தை கவனத்தில் கொண்டு கடுவெல நீதவான் நீதிமன்றம் ஒரு சிறப்பு உத்தரவை பிறப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் சாலை மறியல் செய்வதை தவிர்க்குமாறு போராட்டக்காரர்களுக்கு நீதிமன்ற உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெறுவதனால் எந்தவித சிரமமும் ஏற்படாத வகையில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தானும் தனது குழுவினரும் தொடங்கியது சத்தியாகிரகம் அல்ல உண்ணாவிரதம் என்றும் உண்ணாவிரதமும் சத்தியாகிரகமும் ஒன்று அல்ல இரண்டு என்றும் வலியுறுத்தினார்.
இந்த நடவடிக்கையை தொடங்குவதற்கான காரணங்களை விளக்கிய அவர், முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக நிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கல்வி அமைச்சராக பணியாற்றும் தற்போதைய பிரதமர் அந்த பதவியை ராஜினாமா செய்ய கோரி இந்த போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த போராட்ட இயக்கம் தொடர திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சத்தியாகிரகத்தை விட்டு வெளியேறும் போது அந்த இடத்தில் மற்றொரு குழு அமர தயாராக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய முறையை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அடுத்த ஆறு வாரங்களுக்குள் நிறைவேற்றப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அரசியலை லாபமீட்டும் தொழிலாக பயன்படுத்துவதை தடுப்பதும் பொதுச்சேவையில் நேர்மையை ஊக்குவிப்பதும் இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அத்துடன் கொழும்பில் உள்ள நான்கு அமைச்சர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்கள் இனி நீதித்துறை சார்ந்த பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளுக்கான வரப்பிரசாதங்களை குறைத்து மக்கள் நலனை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரின் குடும்பத்தினருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிகால் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல, மகள் அமாலி நயானிகா ரம்புக்வெல மற்றும் அவர்களது பணியாளரான நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிரான லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி வழக்கை அடுத்த மாதம் பதிமூன்றாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். ஹெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தனது தனிப்பட்ட ஊழியர் குழாமில் வெளிநபர்களின் பெயர்களை பயன்படுத்தி அவர்களுக்குரிய சம்பளம் மற்றும் மேலதிக கொடுப்பனவுகளை தனது சொந்த வங்கி கணக்குகளில் வைப்பிலிட்டுள்ளார். இந்த ஊழல் மோசடி மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி பிரதிவாதிகளுக்கு ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் தற்போது நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடபகுதியில் மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் பணியை ஜார்ப் நிறுவனம் முன்னெடுத்து வருகின்றது. இதற்கமைய இதுவரை மூன்று லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்து இரண்டாயிரத்து நானூற்று முப்பது சதுர மீட்டர் பரப்பளவில் எண்பதாயிரத்து அறுநூற்று பதினான்கு அபாயகரமான வெடிபொருட்களை அகற்றியுள்ளதாக சார்ப் நிறுவனத்தின் நடவடிக்கை முகாமையாளர் ஓய்வு பெற்ற கேப்டன் பிரபாத் நாரம்பவன தெரிவித்துள்ளார். குறித்த பணிகள் தொடர்பில் இன்று அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வடபகுதியில் ஜப்பான் மற்றும் அமெரிக்கா நாடுகளின் நிதியுதவியுடன் மனிதாபிமான நிலக்கண்ணிவெடி அகற்றும் பணிகளில் ஈடுபட்டு வரும் சார்ப் ஒரு மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் அரசு சார்பற்ற நிறுவனமாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வரையான காலப்பகுதியில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலர் பிரிவின் கீழுள்ள தச்சடம்பன், அம்பகாமம், ஒலுமடு, மாங்குளம் மற்றும் கொக்காவில் ஆகிய பகுதிகளிலும் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவில் கீழுள்ள பகுதிகளிலும் கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் பிரிவின் கீழுள்ள முகமாலை, கிளாலி, இயக்கச்சி மற்றும் ஆனையிறவு பகுதிகளிலும் கண்டாவளை பிரதேச செயலக பிரிவின் கீழுள்ள தட்டுவன்கொட்டி பகுதிகளிலும் மொத்தமாக மூன்று லட்சத்து ஏழாயிரத்து இருநூற்றி இருபத்தி முப்பது இடங்களில் சதுர பரப்பளவில் இருந்து எண்பதாயிரத்து அறுநூற்று பதினான்கு அபாயகரமான வெடிபொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாக சார்ப் நிறுவனத்தின் நடவடிக்கை முகாமையாளர் ஓய்வு பெற்ற கேப்டன் பிரபாத் நாரம்பவன தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த நிறுவனம் கண்ணிவெடி அகற்றும் பணிகளை புதுக்குடியிருப்பு, அம்பகாமம், மாங்குளம், கொக்காவில், தட்டுவன்கொட்டி மற்றும் ஆனையிறவிலும் துரிதகதியில் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் திஸ்ஸவிகாரை அமைப்பதற்காக ஆக்கிரமிக்கப்பட்ட பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு திஸ்ஸவிகாரையின் விகாராதிபதியும் பௌத்த சாசன அமைச்சின் பிரதிநிதிகளும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். திஸ்ஸவிகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் தீர்மானிப்பதற்காக விசேட குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு கொழும்பில் நேற்று கலந்துரையாடல் நடத்தியுள்ளது. இதன்போதே திஸ்ஸவிகாரைக்காக அபகரிக்கப்பட்ட காணிகளை பகுதியளவிலேனும் விடுவிப்பதற்கு திஸ்ஸவிகாரையின் விகாராதிபதியும் பௌத்த சாசன அமைச்சின் பிரதிநிதிகளும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். குறித்த காணி முற்றுமுழுதாக விகாரைக்கு சொந்தம் என்பதால் அதை விடுவிக்கும் எண்ணம் இல்லை என்றும் அவ்வாறு விடுவிப்பது பொருத்தமாக இருக்காது எனவும் அவர்கள் அந்த கலந்துரையாடலில் கூறியுள்ளனர். திஸ்ஸவிகாரை அமைக்கப்பட்டுள்ள குறிப்பிடத்தக்க பகுதியை தவிர ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக செயலிழக்க செய்யப்பட்டிருந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மின்பிறப்பாக்கி ஒன்று இன்று மீண்டும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அந்த மின்பிறப்பாக்கி மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் இதுவரையில் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்படவில்லை என்பதுடன் எதிர்வரும் தினங்களுக்குள் அதனை தேசிய மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மூன்று மின்பிறப்பாக்கிகள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு தொள்ளாயிரம் மெகாவோட் மின்சாரம் விநியோகிக்கப்படும் நிலையில் தற்போது ஒரு மின்பிறப்பாக்கியினூடாக மாத்திரமே தேசிய மின் கட்டமைப்புக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை மற்றொரு மின்பிறப்பாக்கி இன்னும் செயலிழந்த நிலையிலேயே உள்ளதோடு அதனை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. நாட்டிற்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து நானூறு சிகரெட்களுடன் சந்தேக நபர் ஒருவரை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியர் ஒருவரே இவ்வாறு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய போலீஸ் பிரிவு அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட சிகரெட்களும் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விமான நிலைய போலீசார் மேலும் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.